பொன்னியின் செல்வன் மூன்றாம் பாகம் ஐந்தாம் அத்தியாயம் ராக்கம்மாள் பழுவேட்டரையரும் பார்த்திபேந்திரனும் சேர்ந்து கடற்கரையோரமாக உயாகச் சென்ற பிறகு நந்தினி சிறிது நேரம் தனியாக இருந்தாள் கடல் அலைகளை பார்த்த வண்ணம் சிந்தனையில் பார்த்தாள் கலங்கரை விளக்கின் காவலர்த்தியாக விடங்கரின் மருமகள் அங்கே நின்றாள் நீ யார் என்று நந்தினி கேட்டாள் என் பெயர் ராக்கம்மாள் எங்கே வந்தாய் இதற்கு மறுமொழி சொல்லாமல் ராக்கம்மாள் நந்தினியின் முகத்தை உற்று பார்த்து கொண்டு நின்றாள் என்னடி பார்க்கிறாய் என் முகத்தில் அப்படி என்ன இருக்கிறது ராக்கம்மாள் திருக்கிட்டு மன்னிக்க வேண்டும் அம்மா தங்களை பார்த்ததும் இன்னொரு முகம் ஞாபகம் என்றாள் என்னடி ஓருகிறாய் எது எப்படி இருக்க முடியாது அந்த இருக்கூமை வெறியிருக்கும் தங்களுக்கும் யாதொரு சம்பந்தமும் இருக்க முடியாது அவள் யார் உண்மை ஈழத்தில் உறுத்தி இருக்கிறாள் என் மாமனாருக்கு பெரிய மகள் சில சமயம் இங்கேயும் வருவாள் அவளுக்கும் எனக்கும் என்ன அதுதான் சொன்னேனே உறவு ஒன்றும் இருக்க முடியாது என்று பின் ஏன் என்னை பார்த்ததும் அவளுடைய ஞாபகம் வந்தது விடச்சிறிது பி ஆர் விட பெரிது என் கண்களின் கோளாறுதான் தங்கள் முகம் அவள் முகம் மாதிரி இருந்ததா முதலில் அப்படி தோன்றியது ராக்கம்மா இப்போது அந்த ஊமே இங்கே இருக்கிறாளா இல்லை அம்மா அபூர்வமாக எப்போதாவது வருவாள் மறுபடியும் வரும்போது என்னிடம் அழைத்து வருகிறாயா எதற்காக ராணி அம்மா என் முகம் மாதிரி முகமுடையவளை பார்க்க விரும்புகிறேன் அதுதான் என் கண்களின் திறமை என்று சொன்னேனே எதனால் அப்படி நிச்சயமாகச் சொல்கிறாய் ராணி தாங்கள் பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்தானே ஆமாம் நீ நானும் பாண்டிய நாட்டால் முன் நான் சொன்னவுமே சோழ நாட்டவள் ஆகையால் இருந்தாலும் பாதகமில்லை உன்னை போல் இன்னும் சிலரும் அவளை பற்றி எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் அவளை என்னிடம் அழைத்து வருகிறாயா அழைத்து வந்தால் உனக்கு வேண்டிய பொருள் தருவேன் ராணி அவளை அழைத்து வருவது சுழற்காற்றை அழைத்து வருவது போலத்தான் இருந்த இடத்தில் அவள் இருக்க மாட்டாள் பிறர் சொல்லுவதையும் கேட்க மாட்டாள் வெறி பிடித்தவள் என்று சொன்னேனே சரி நீ எதற்காக இப்போது வந்தாய் அதையாவது சொல் ராணி சில நாளைக்கு முன்பு இரண்டு பேர் இங்கே வந்தார்கள் தங்கள் பேரை காரியத்துக்காக அவசரமாக இலங்கைக்கு போக வேண்டும் புருஷனை அவர்களுக்கு படகோட்ட அனுப்பி வைத்தேன் திரும்பி வந்து விட்டானா வரவில்லை அதுதான் கவலையாயிருக்கிறது அவருக்கு ஏதாவது நேர்ந்திருந்தால் ஒன்றும் நேராது கவலைப்படாதே அப்படி ஏதாவது நேரிட்டிருந்தால் உன்னை நான் பார்த்து கொள்கிறேன் படகிலே போன மனிதர்களை பற்றி ஏதாவது தெரியுமா அவர்கள் திரும்பி வந்துவிட்டார்கள் சற்று முன் ஆந்தையின் குரல் கேட்டதே அதை கவனிக்கவில்லையா கவனித்தேன் அதனால் என்ன அது மந்திரவாதியின் குரல் என்று தெரிந்து கொள்ளவில்லையா உனக்கு எப்படி அது தெரியும் நீ மந்திரவாதியை சேர்ந்தவளா ஆமாம் ராணி என்று சொல்லிவிட்டு ராக்கம் வாழ்க்கையினால் கோலம் போட்டு காட்டினாள் நந்தினி அவளை வியப்பிட பார்த்துவிட்டு இப்போது அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் உனக்கு தெரியுமா என்று கேட்டால் மந்திரவாதி தங்களை பார்ப்பதற்காக காத்திருக்கிறார் பார்ப்பதுதானே எதற்காக காத்திருக்க வேண்டும் இப்போது இங்கு வந்த பல்லவனை மந்திரவாதி சந்திக்க விரும்பவில்லை ஈழத்தில் அவனை பார்த்தாராம் தங்கள் கணவரை பார்க்கவும் விரும்பவில்லை மந்திரவாதியை நீ பார்த்தாயா முன் ஆந்தை குரல் கேட்டு போயிருந்தேன் தங்களை அழைத்து வரும்படி சொன்னார் குழகர் கோயிலுக்கு அருகில் ஒடை கரையில் ஒளிந்திருப்பதாக சொன்னார் வருகிறீர்களா ராணி அது எப்படி நான் போக முடியும் குழகர் கோவிலுக்கு போவதாக சொல்லிவிட்டு போகலாம் நல்ல யோசனைதான் தான் வேறு துணை வேண்டாமா அவசியமில்லை வேண்டுமானால் சேர்ந்தன் அமுதனை துணிக்கு அழைத்து போகலாம் அவன் யார் தஞ்சவூர் ஊமையின் மகன் சிவ சிவா ஊமைகள் இந்த குடும்பம் சாபக்கேடு அடைந்த குடும்பம் சிலர் ஊமைகள் நான் தான் பேச வேண்டாம் என்று திட்டம் செய்திருக்கிறேன் இலங்கை ஊமைக்கு மக்கள் உண்டா உனக்கு தெரியுமா ஒரு தடவை இரட்டை குழந்தைகள் பெற்றாலாம் குழந்தைகள் என்னென்ன ஆயின என்று ஒருவருக்கும் தெரியவில்லை நானும் அந்த இரகசியத்தை தெரிந்து கொள்ள எத்தனையோ நாளாக முயன்று வருகிறேன் இதுவரை பழிக்கவில்லை தஞ்சாவூர்காரன் இங்கே எதற்காக வந்திருக்கிறான் அவனுடைய மாமன் மகள் தேடிக் கொண்டு வந்தான் அவள் இல்லை அதனால் காத்திருக்கிறான் அவள் எங்கே போய்விட்டாள் நானே சொல்ல வேண்டும் என்றிருந்தேன் என் புருஷன் படகில் ஏற்றிக்கொண்டு போனதற்கு மறுநாள் இன்னும் இரண்டு பேர் வந்தார்கள் அவர்களை பிடிப்பதற்காக பழுவூர் ஆட்களும் தொடர்ந்து வந்தார்கள் அவர்களில் ஒருவனை என் ஆத்தி படகில் ஏற்றி கொண்டு இரவுக்கிரவே இலங்கைக்கு போனாள் அவளுக்கு படகு விட தெரியுமா படகு விடுவதே அவளுக்கு வேலை படகு விடாத நேரங்களில் கோடிக்கரை காடுகளில் சுற்றி அலைவாள் இந்த காட்டில் அவளுக்கு தெரியாத மூளைமுடுக்கு ஒன்றும் கிடையாது அவள் இன்னும் திரும்பி வரவில்லை என்றால் அதை கொண்டு நீ என்ன ஊகிக்கிறாய் யாரோ கடலில் மூழ்கி போய்விட்டதாக இவர்கள் அலறி அடித்துக் கொள்கிறார்களே அது நிச்சயமல்லவென்று சொல்கிறேன் பிறகு அது அந்த அல்லவா அவள் மூழ்க மாட்டாள் கடல் அவளுக்கு தொட்டே மேலும் மேலும் என்ன சர்வ முன்னால் கலங்கரை விளக்கின் உச்சியில் ஏறி பார்த்து கொண்டிருந்தேன் வெகு தூரத்தில் ஒரு படகு வருவது போல் தோன்றியது அப்புறம் அப்புறம் அது கரைக்கு வரவில்லை என்ன ஆகியிருக்கும் இங்கே கடற்கரை ஓரத்தில் கூட்டமாயிருப்பதை பார்த்து விட்டு வேறு சதுப்பு நில கால்வாயில் படகு விட்டு கொண்டு போயிருக்க கூடும் அது கூட சாத்தியமா பூங்குழலிக்கு சாத்தியமில்லாதது ஒன்றுமில்லை தஞ்சாவூர்காரனும் என்னுடன் உச்சிக்கு வந்து பார்த்து கொண்டிருந்தான் அவனுக்கும் அப்படியே தோன்றியதாம் சரி எப்படியாவது இருக்கட்டும் நாம் இப்போது குழகர் கோவிலுக்கு போகலாம் வா துணிக்கு சேர்ந்த அமுதனை கூப்பிடட்டுமா வேண்டாம் அவன் அவனுடைய மாமன் மகளை தேடட்டும் நாம் அதற்கு கொடுக்க நிற்க வேண்டாம் இருவரும் குழகர் கோவிலை நோக்கி புறப்பட்டார்கள் பூங்குழலியைப் போலவே ராக்கம் வாழ்க்கும் புதை சேற்று கோள்களை பற்றி நின்று தெரிந்திருந்தது நந்தினிக்கு ஜாக்கிரதையாக வழிகாட்டி அழைத்து கொண்டு போனாள் இருவரும் குழகர் ஆலயத்தை அடைந்தார்கள் பட்டர் அவர்களை கண்டு வியப்படைந்தார் என்ன இந்த நேரத்தில் தனியாக வந்தீர்கள் பரிவாரங்கள் இல்லாமல் முன்னாலேயே எனக்கு சொல்லியிருப்பே இருக்க கூடாதா தங்களை வரவேற்க ஆயத்தமாக இருந்திருப்பேன் என்றார் அதற்கெல்லாம் இதுதானா சமயம் பட்டரே சோழ நாட்டுக்கு பெரும் விபத்து நேர்ந்திருக்கிறதே சோழ நாட்டு மக்களின் கண்ணின் மணியான இளவரசரை கடல் கொண்டு விட்டதாக சொல்கிறார்களே இளவரசரை காப்பாற்றி அறியும்படி குழகரிடம் முறையிட்டுக் கொள்வதற்காக வந்தேன் என்றாள் நந்தினி அப்படியெல்லாம் ஒன்றும் தாங்கள் கவலைப்பட வேண்டாம் நம் குன்னியின் செல்வருக்கு ஆபத்து ஒன்றும் நேராது என்றார் குருக்கள் எதனால் அவ்வளவு உறுதியாக சொல்லுகிறீர்கள் பட்டரே இளவரசர் பிறந்த நட்சத்திரமும் லக்கினமும் அப்படி அம்மா உலகமாக பிறந்தவரை கடல் கொண்டு விடுமா தாங்கள் வருத்தப்படாதீர்கள் குழக்கரை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள் அவசியம் இளவரசரை காப்பாற்றுவார் என்றார் பட்டர் இவ்வாறு கூறிவிட்டு சுவாமிக்கு தீபாராதனை செய்து திருநீரும் கொடுத்தார் அம்மணி தாங்கள் இவ்வளவு மேலான நிலைமையில் இருப்பது குறித்து மிக்க சந்தோஷம் என்றார் என்னை உங்களுக்கு முன்னமே தெரியுமா பட்டரே தெரியும் ராணி பழையாறையில் பார்த்திருக்கிறேன் வைகை கரை கோவிலிலும் பார்த்திருக்கிறேன் தங்கள் தமையன் திருமலை இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறான் ஆழ்வார்களின் பிரபந்தங்களை பாடிக்கொண்டு ஊர் திரிந்து கொண்டிருக்கிறான் அவனை நான் பார்த்து வெகு காலமாயிற்று அவனுக்கு கூட அதை பற்றி குறைதான் அம்மா தாங்கள் பழுவூர் ராணியான பிறகு அவனை பார்க்கவே இல்லை என்று வருத்தப்பட்டான் அதற்கென்ன செய்யலாம் ஐயா நான் புகுந்த இடத்தில் எல்லாம் பரம அவனே வீர வைஷ்ணவன் ஆழ்வார்க்கடியான் என்று பட்ட பெயர் வைத்துக் கொண்டு சைவர்களோடு சண்டை போட்டுக்கொண்டு கொண்டு திரிகிறான் அவனை எப்படி நான் சேர்ப்பது புகுந்த வீட்டாரின் மனம் கோணாமல் நான் நடந்து கொள்ள வேண்டாமா உண்மை தாயே உண்மை தங்கள் பதியின் மனம் கோணாமல் நடப்பதுதான் முக்கியமானது ஆழ்வார்க்கடியான் எப்படியாவது போகட்டும் பட்டரிடம் விடை பெற்றுக் கொண்டு இருவரும் கிளம்பினார்கள் தனியாக போகிறீர்களே சற்று கொடுத்தால் நானும் வந்துவிடுவேன் வேண்டாம் ஐயா எங்களுக்காக அவசரப்பட வேண்டாம் இந்த பெண்ணுக்கு இந்த பக்கமெல்லாம் நன்றாய் தெரிகிறது அதோடு இன்றைக்கு தான் கோழிக்கரை மீதும் அமளிதும் வழிபடுகிறதே பயன் ஒன்றுமில்லை நாங்கள் போகிறோம் என்றால் நந்தினி இரு பெண்களும் ஆலயத்துக்கு வழியில் அந்தார்கள் பட்டர் கண்பார்வையில் இருந்து மறைந்ததும் ராக்கம்மாள் வாழ் நந்தினின் கையை பிடித்து ஆலயத்துக்கு பின்புறமாக அழைத்து சென்றாள் சிறிது நேரத்துக்கெல்லாம் தாழை புதர்கள் செறிந்து உடைக்கரையை அடைந்தார்கள் நட்சத்திர ஒளியின் உதவியைக் கொண்டு உடை நடந்தார்கள்